எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. சாய்ராம்ஸ், இந்த நாட்டில் எவ்வளவோ பேர் வேலை இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சிட்ருக்காங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்துச்சு. அதில் எத்தனையோ பேர் எழுதுனாங்க. அதாவது பதிமூணு லட்சம் பக்கமும் அதுக்கு கம்மியாக அதுக்கு தாண்டியோ தெரில, அத்தனை பேர் எழுதுனாங்க. ஆனால் குறைஞ்ச ஒரு மூவாயிரம் பக்கம் அந்த மாதிரி தான் வந்து வேக்கண்ட் இருக்கும் போல் இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ தான். அத்தனை பேர்த்தில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்கணும்னா என்ன செய்வாங்க? அவளுக்கும் அவங்களுக்கு உண்டானது இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் பேசினவர் என்ன சொன்னார்னா, இன்னும் ஐயாயிரம் இடத்துக்கு போன டைமு எடுக்காத பசங்களையுமே இன்னும் எடுத்து அது போடுவாங்க போல இருக்குது. அப்போ பத்தாயிரம் வேக்கண்ட்டு சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க வந்து எப்படி கழிக்கணுமோ அது வந்து கொஞ்சம் டஃப்பாக கொடுத்தா தான் எல்லாத்தையும் கழிக்க முடியும் இல்லையா? அதனால் பண்ணினாங்க. அது ஒரு பெரிய இதாகவே போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, இதுக்கு மீறி கொடுத்துட்டாங்க. அதை செய்யணுன்னா அவங்க செஞ்சு தான் ஆகணும். இப்போது இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம்னு படிச்சுட்டு இருக்க குழந்தைங்க எல்லாருமே மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. என்ன செய்ய முடியும்? அ அந்த சூழ்நிலையில் நான் கவர்மெண்ட் வேலை மட்டும் சொல்லலை, ப்ரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, சொந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்க கிட்ட போய் செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்குமானா அது கிடைக்கிறது கஷ்டந்தாங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கிடைக்காது. பேக்ரவுண்டு கொஞ்சம் நல்லா இருந்து, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அம்மா அப்பா ஃபேவரட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு பிடிச்ச வேலைக்கு போகிறதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அதையும் மீறி நம்ம பிடிச்ச வேலைக்கு இதை போகணும் அப்படின்னு பிடிவாதகமாக உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லா கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறி தான். அது வந்து படத்தில் வேணால் வந்து நம்மளுக்கு எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம், ஆனால் உண்மையில் வந்து அது ஒரு கேள்விக்குறியாக தான் அமையும். அதனால் உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாலும் அதை செய்யுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை செய்யறதுக்கு மட்டும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் உங்களுக்குன்னு அந்த வேலை கிடச்சிருக்கு. அந்த வேலை உங்களை தேடி வந்ததாக இருந்தால் இருந்தாலும் சரி, நீங்கள் தேடி போனதாக இருந்தாலும் சரி, அதுதான் உங்களுக்கானது இப்போதைய காலகட்டத்தில். இதை நீங்கள் சிறப்பாக செஞ்சாதான் அதற்குரிய காலகட்டம் அடுத்தது வரும். எப்படின்னா, சரி இவன் ஒழுங்காக செய்கிறான், இவனுக்கு அடுத்தது கொடுக்கலான்னு அங்கே இருக்கிறவங்க ப்ரமோஷன் கொடுக்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் உங்கள் வேலை வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் கொடுக்கும், அது கட்டாயம் கொடுக்கும். ஏன்னா உழைப்புக்கு வந்து அதுதானே ஊதியம், அந்த ப்ரமோஷன் தான் ஊதியம் இல்லையா? அதனால் நான் நம்ம நம்பிக்கை வச்சு பொறுமையாக தான் எந்த ஒரு வேலையும் செய்யணும். நம்மளுக்கு பிடிக்கலன்னு நினச்சிட்டு தூக்கி போட்டு வரக்கூடாது. ஏன்னா அந்த ஒரு வேலைக்காக எவ்வளோ கண்ணீரோடும் கற்பனையோடவும் காத்திருந்து அது நடக்காமல் போய் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு கண்களில் கண்ணீரோட வாழ்க்கையை ஓ ஓட்டுற எத்தனையோ குடும்பங்களில் எத்தனையோ குழந்தைங்கள நம்ம பார்க்க முடியும். அதனால் நமக்கு கிடைச்ச வேலையை பெருசாக நினச்சி எல்லா பேருமே டார்ச்சர் பண்ணாலும் யார் என்ன சொன்னாலும் நம்ம கொஞ்சம் சின்சியராக ஒர்க் பண்ண பார்த்துக்கணும். கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாமே மாறும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே எதுவுமே நிரந்தரமாக இருக்க முடியாது. அது உங்களுக்கு புரியலைன்னா கூட இந்த காலம் புரிஞ்சுக்க வைக்கும். எல்லாத்தையும் அக்ஸ்பெக்ட் அக்செப்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம அக்செப்ட் பண்ணினாலும் சரி பண்ணாட்டியும் சரி வாழ்க்கை நம்மளுக்கு அக்செப்ட் பண்ண வச்சிரும். சரிங்களா? நம்ம என்னடா செய்யறது, அடுத்த கட்டத்துக்கு எப்படிடா போகிறது அப்படின்னு முயற்சி பண்ணினாலும் நமக்குரிய காலம் வந்தால் மட்டுமே நம்ம அது எல்லாத்தையும் தாண்டி போக முடியும். அது வரைக்கும் ரொம்ப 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 பொறுமையாக இருக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு அந்த பொறுமை இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி அது இல்லை, நான் வந்துடுறேன் வேறு பக்கம் போகிறேன் அப்படின்னா போகிற பக்கமெல்லாம் இப்படியே தான் இருக்கும். அக்கறைக்கு இக்கரை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை. நீ அங்கேயே பொறுமையாக இருந்து அந்த வேலையில் செஞ்சினா அந்த வேலை உனக்கு உயர்வை கொடுக்கும். நீ அதை விட்டுட்டு வந்துட்டீன்னா அது தூக்கி எறியப்படும் போது நீயும் எல்லா இடத்துலையும் தூக்கி எறியப்பட நிலைமைக்கு ஆளாயிருவ. சரியா? அதுக்கப்புறமா நம்மளோட கர்மாவோட பலன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா இருக்கிறதும் நல்லாமல் இருக்கிறதும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அமையும். அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சாயப்பாவோட பிளஸ்ஸிங்ஸ் நிறைஞ்சிருக்கு. நீங்கள்லாம் கண்டிப்பாக அவரோட இதில் தான் நல்லா இருப்பீங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடவும் புத்திசாலித்தனத்தோடவும் அமைதியாகவும் இருக்க பழகுங்க. உங்களோட மிகச்சிறந்த ஆசானாக அவர் இருப்பார். அவர் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கற்றுக் கொடுப்பாரு. அவருக்கு திடீர்னு ஒரு மிராக்கலாக வச்சு என்ன சொல்லுவாருன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு, நம்ம எதிர்பார்க்காத நிலையில். ஆனால் நம்ம கொஞ்சம் பொறுமையை கையாளணும். ஏன்னா அவரோட ஆசீர்வாதம் அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்துக்கும் கிடைக்காது. அவர் க கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு தன்னோட கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவார். நீ நல்லா இருக்கணும், உனக்கு எதுவுமே வராது, உனக்கு வர்றதையெல்லாம் பொறுத்துக்கோ, நான் உன் கூடவே இருக்கிறேன், என்னோட உதவியினால் உன்னோட வழிகளையெல்லாம் பொறுத்துக்கிட்டீன்னா நீ அதுக்கப்புறம் சூப்பராக செயல்படுவ. நீ அவசரப்பட்டு இந்த வேலையை வேணான்னு விட்டுட்டு போயிட்டீன்னா உனக்கு தான் கஷ்டம், சரியா? நடந்ததையவே நினச்சிட்டு அவங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு நடக்க போகிறத யோசிக்காமல் விட்டுறாத. அடுத்தது என்ன செய்யணும்னு யோசிக்கணும். முயற்சிங்கிறது ஒரு விதை மாதிரி, அதை விதைச்சிக்கிட்டே இருக்கும். அதில் சில விதைகளெல்லாம் வளரும், சில விதைகளெல்லாம் மண்ணுக்கு உரமாயிரும். இதுதான் உலகத்தோட நியதியாக இருக்குது. நடக்கிற விஷயங்கள் எதுவுமே நம்ம கையில் இல்லைன்னாலும் நாம் விடாமுயற்சியோடு இருந்தோன்னா நாம் கண்டிப்பாக சரியான இலக்கை அடைய முடியும். அதை அடைவதற்கு அவர்களுடைய கடமையை செய்யணும், உங்களுடைய கடமையை செய்யணும். பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்கிற உங்கள் கடமையை தான் கடவுளை நெருங்குவதற்கான ஒரு வழி. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நம்மளை தேடி வரும். பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாதீங்க. அந்த இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு வரும் பிரச்சனைகளை எல்லாம் வந்த வழியிலேயே போயிடும் நாம் செயல்பட்டுட்டு இருந்தால் மட்டும். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தியை தூக்கி எறி. எதற்கும் பயப்படாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் நிச்சயமாய் துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம வருத்தப்படாமல் தொடர்ந்து முயற்சிக்கிட்டே இருப்போம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.